இந்த இலந்த பழம் உடல் உஷ்ணத்தை குறைக்கும். இந்த கோடை காலத்துலலாம் சுற்றுப்புற வெப்பம் அதிகரிக்கிறதுனால எல்லாருக்குமே உடல் எளிதில் வெப்பமடைந்து அதிகமாக வியர்வை வெளியேறும். அது மட்டும் இல்லை, நீர் சத்து இழப்பும் ஏற்படுது. இந்த இலந்த பழத்தில் இயற்கையிலேயே குளிர்ச்சி தன்மை அதிகமாக வாய்ந்தது. உடல் உஷ்ணத்தினால அவதிப்படுறவங்க இந்த இலந்த பழங்களை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா உடல் சூடும் தணிந்து நீர் சத்து இழப்பையும் அது சரி செய்யும். அதே சமயத்தில் குளிர்ச்சியான உடல் உள்ளவங்க இலந்த பழங்களை மத்தியான சமயத்தில் நம்ம எடுத்து அதை சாப்பிட்டுக்கிடலாம். அடுத்ததாக எலும்புகள் நல்லா வலிமை பெறணும்னா அந்த பழத்தை நம்ம நல்லாவே சாப்பிடலாம். நமது உடலுக்கு அடிப்படையாக இருக்கிறது எலும்பு தான். மனிதர்கள் ஒவ்வொருவருக்குமே எலும்பு வந்து வலிமையாக இருப்பதற்கு கால்சியம் சத்து தான் ரொம்பவே அவசியமாக கருதப்படுது. இந்த இலந்த பழத்தில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வலு குறைவாக இருக்கும். குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, இந்த இலந்த பழங்களை அவங்க தினமும் சாப்பிட்றதுனால எலும்புகள் நல்லா வலிமை பெறும்.